சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆசையாக இருந்தவைகள் அனைத்தும் நிஜமாக நிகழக்கூடிய இனிமையான காலகட்டமாக 2024 மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை எப்படி அமைந்துள்ளது என்று கிரகநிலைகளின் சஞ்சார நிலைகளை சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மே மாதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகின்றன. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் கர்மஸ்தானமாகிய ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தையும் வலுப்படுத்துகின்றன. எனவே அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் சந்திப்பதற்கான யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது. மே மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனெனில் இந்த மே மாதத்தில் புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி மிக முக்கியமாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபெயர்ச்சி என பல கிரகநிலைகளின் மாறுதல்களை சந்திக்கின்ற மாதமாக இந்த மே மாதம் கருதப்படுகிறது. எனவேதான் ஆசையாக இருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. தோஷமற்ற கிரகமான குருபகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குருபகவானின் இந்த மாறுதலின் காரணமாக பல அதிரடியான முன்னேற்றங்களை இந்த மே மாதத்தில் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுக்கு மிக அற்புதமான அருமையான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான யோகங்கள் குருவின் சஞ்சார அமைப்பு மற்றும் சுபபார்வைகளால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் பெயர்ச்சி மிகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்பட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை கிரகமாக கருதப்படுகின்ற சனி பகவானை பொறுத்தமட்டில் லாபங்கள் நிறைந்த பலன்களை பல்வேறு வகைகளில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் சனி தன்னுடைய சொந்த ஆட்சி வீடான கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் உத்தியோகம், தொழில் என எந்தவிதமான பணிகளை மேற்கொண்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லாமல் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி உறுதி செய்கிறார். சனி கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்றிருப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவிக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. சர்ப்பகிரகங்களாக, சாயாகிரகங்களாக, நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பில் எந்தவிதமான மாறுதல்களும் இல்லை. என்றாலும் கூட ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார காலகட்டத்தில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்து முடிக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த மே மாதம் அமைகிறது.
எனவேதான் ராகுகேதுக்களின் சஞ்சார நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து மறையக்கூடிய யோகங்களும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் உருவாகிறது. ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சமபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பல சிரமங்கள் விலகுவதற்கான யோகங்களை நிஜ வாழ்க்கையில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக இந்த மே மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த பூமிகாரகனான மங்களகாரகனான கிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியான தளபதியான அங்காரகனான செவ்வாய் குருவின் வீடான மீனம் ராசியில் ராகுவுடன் இணைந்து இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார். எனவே ராகு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் சனியை விட்டு செவ்வாய் விலகி சஞ்சரிப்பது கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் பெரிய அளவிற்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது என்பதை செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்களையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு அதில் வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. செவ்வாய் ராகு சேர்க்கை முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட நல்லபல அதிர்ஷ்டம், முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. சுகாதிபதியான சுக்கிரனை பொறுத்தமட்டில் இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் மேஷம் ராசியிலும் பிற்பகுதியில் ரிஷபத்தில் ஆட்சிபலம் பெற்றும் பயணிக்கப் போகிறார். சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவது பலவகையில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவது மாதத்தின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கின்றது. அதிலும் கானல் நீராயிருந்தவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையிலான விஷயங்களில் ஏற்பட்டு வந்த பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு மற்றும் சூரியனுடனும் சுக்கிரன் இணைந்து இந்த மே மாதத்தின் இறுதியில் சஞ்சரிக்கிறார். எனவே குருசுக்கிரயோகமும் பெரும்பாலும் பல முன்னேற்றங்களை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. கல்விக்காரராக, புத்திகாரகராக, வித்தைக்காரராக, வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மே மாதம் 7ஆம் தேதி முதல் நீச்சம் நிவர்த்தி பெறுகிறார். மீனம் ராசியிலிருந்து விலகி மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மேலும் இந்த மாதத்தின் இறுதியில் ரிஷபம் ராசிக்குள் புதனும் பயணிக்கப் போகிறார். எனவே புதன் பகவான் மூன்று இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த மாதத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு.
சில நேரங்களில் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மாறி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் எதை செய்தாலும் அதை ஆழ்ந்து சிந்தித்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கங்களையும் உணர்ந்து முடிவெடுப்பதால் மிகப்பெரிய அளவில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் விலகும் என்பதை துல்லியமாக புதன் உறுதி செய்கிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து நல்ல முன்னேற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகங்களை கண்டிப்பாக உறுதி செய்து கொடுக்கிறது. மேலும் சூரியனின் அமைப்பை பொறுத்தமட்டில் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று மேஷம் ராசியில் பயணிக்கிறார். மே மாதத்தின் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த சஞ்சார அமைப்பு இந்த மே மாதம் முழுவதுமே பெருமளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்களை தவிர்த்து மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை மிக வலுவாக சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அமைப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகம் இல்லை. மாதூர்காரகரான மனோகாரகரான சந்திரனும் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கிறார். சில நேரங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் எதிர்பாராத நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் பெருமளவில் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் இந்த மாதம் முழுவதும் பயணிக்கிறார். நவகிரகங்களுடைய அமைப்பு இந்த மே மாதத்தில் இந்த மாதிரியாக இருக்கின்றபோது கண்டிப்பாக கானல் நீராக இருந்தவை எல்லாம் கையில் வரக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த மே மாதம் அமைவதற்கான யோகங்கள் பல்வேறு விஷயங்களில் உள்ளது என்பதை குருபெயர்ச்சி, சுக்கிரப்பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரியன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி என அனைத்தும் மிகப்பெரிய வலுவான முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். 9ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. என்றாலும் எந்தவிதமான புதிய முதலீடு, தொழில் மற்றும் குடும்ப சுபநிகழ்வுகள் என எதுவாக இருந்தாலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் திட்டமிட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது இந்த மே மாதம். ஏனெனில் அவர் கர்மஸ்தானத்தில் நுழைந்திருப்பது 9ஆம் இடத்தை ஒப்பிடுகையில் கோல்சார விதிப்படி கண்டிப்பாக சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சஞ்சரிக்கிறார். அவருடன் சுக்கிரன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதம் 7ஆம் தேதி முதல் புதனும் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கப் போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் இந்த கிரகநிலைகள் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து பயணிக்கப் போகின்றன. எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட தொழில் உத்தியோகம் ரீதியான வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்தில் சப்தமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் கூட மிகவலுவான முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரக நிலைகளின் அமைப்பு வலுவாக அமைந்துள்ளது.
எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் அதீதமாக கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகள் எதிர்கால நலனுக்காக தற்போது எடுக்கக்கூடிய அதிரடியான முடிவுகள் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக அமைந்துள்ளது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் கூடுதல் விழிப்புணர்வும் கவனமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சற்று எச்சரிக்கை என்பது மிக முக்கியமாக அதீதமாக தேவைப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் உங்களுடைய தொழில்துறையில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. ஆனால் குடும்பத்தில் எதை செய்தாலும் சற்று யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மே மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து நன்மைகளை நிறைந்து பெற நீங்கள் நவக்கிரக சன்னதிக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.